K S Cattle Farm channel நண்பர் அனைவருக்கும் வணக்கம்ங்க. பதினொன்று ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுங்க. இன்றைக்கி விற்பனை பதிவில் ஒரு ஜோடி செவலை மற்றும் மயிலை கன்று, கெடாரி கன்றுகள், குவாலிட்டியான கன்றுங்க. ஒரு செவலை கெடாரி ஒரு பதினாலு மாதமான கெடாரிங்க. ஒரு மயிலை கன்று, காளை கன்று, ஒரு பன்னெண்டரை படி உயரத்தில் நல்ல ரெட்டை நாடி உடம்புல நல்ல ஹெவி சைஸில் வந்துருக்கக்கூடிய கன்றுங்க. ரெட்டை தமிழ் அமைப்பு நல்ல நந்து சிலையாட்டக்கூடிய கன்று, பெருவெட்டு கண்ணாக வந்து சேரணும் அப்படின்னா இந்த கண்ணை தேர்வு செய்யலாமுங்க. சுழி சுத்தமான கன்றுங்க. எந்த வீடியோவை பார்த்தீங்கனாலும் என்ன தேதியில் பதிவிட்டிருக்கிறோம், என்ன விலை நிலவரம் பதிவிட்டிருக்கோம் அப்படிங்கிறத கண்டிப்பாக பார்த்துட்டு கூப்பிடுங்க. நம்ம இடம் திருப்பூர் மாவட்டம் காங்கேயத்துலேருந்து கோயம்புத்தூர் பல்லடம் போகிற வழியில் இருபத்தைந்தாவது கிலோமீட்டரில் பொங்கலூர் அப்படிங்கிற இடத்துல இருக்குதுங்க. இன்னொரு இடம் வந்து பார்த்திங்கன்னா கரூர்லேருந்து கோயம்புத்தூர் ரோட்டில் வந்தீங்கன்னா காப்பரமத்தி அப்படிங்கிற இடத்துல இருக்குது. வீடியோ பதிவு எதுவாக இருந்தாலும் முழுமையாக பாருங்கள். ஸ்கிப் பண்ணி ஓட்டு விடாமல் பார்த்தீங்கன்னா தான் நம்ம டெய்லியும் போடக்கூடிய வீடியோக்கள் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷன் வருங்க. இந்த வீடியோவில் பார்த்துட்டு இருக்கிற கண்ணுங்க பன்னெண்டரை படி உயரம் வரும். வயது பன்னெண்டு மாதம் ஆச்சு. சுழி சுத்தம் தெளிவாக இருக்கும். கண்ணு நல்லா பெருவெட்டுங்க. வாழாக இருக்கும். நல்லா வால் சன்னம், பின்மாடு ஏற்றம், நடுமுதுகு நெரிசல் இல்லாமல், குறைப்பழுது கழிப்புச்சுழி இல்லாமல், அடிவயிறு தொங்காமல், நல்ல காலேத்தத்தில் ஹெவி சைஸில் வேணும்னா நல்ல மயிலக்கண்ணா காலக்கண்ணா தேடிட்டு இருக்கிறவங்க பிடிச்சிருந்ததுன்னா கூப்பிடுங்க. என்ன பயன்பாட்டுக்கு பயன்படுத்துகிறீங்க அப்படிங்கிறது உங்களுடைய விருப்பம். அப்புறம் எந்த வீடியோவில் வந்து பார்த்தீங்கன்னாலும் ஃபோட்டோவில் பார்த்தீங்கன்னாலும் நேரில் பார்க்குறதுக்கும் வீடியோ ஃபோட்டோவில் பார்க்குறதுக்கும் ஒரு நூல் பெருசாகவும் தெரியுங்க, சிறுசாகவும் தெரியும். நாலு இன்ச்சு இருக்கும்னு நினச்சிங்கன்னா ஒரு மூணு இன்ச்சு இருக்கும். நம்ம மதிச்சுக்கிட்ட மதிச்சுக்கிட்டோம்னா தான் சரியாக வருங்க. இந்த கண்ணை பொறுத்தளவுக்கு பெருவெட்டு பன்னெண்டரை படி உயரம் இருக்குது. வேணுங்கிறவங்க கால் கருப்பு கீழேருந்து மேலே வரைக்கும் கட்டுவிடாத கால் கருப்பு இருக்குதுங்க. துன்றிக்கும் நல்ல ஹெவி சைஸில் வந்து சேரக்கூடிய கன்று. போய் காயடிச்சு காது வாட்டு விட்டிங்கனாலும் கன்று நல்லா வத்தி வரும்போது இன்னுமே நல்லா நோட்டம் காமிக்கக்கூடிய கன்றுங்க. விற்பனை விலை நிலவரம் அப்படிங்கிறது பன்னெண்டு மாதமான கன்று, சுழி சுத்தம், மற்றபடி கழிப்பு சுழிகள் குறைபடுறது கிடையாது. குழாம்புனாலும் கருப்பட்டி அச்சு ஊற்றுற மாதிரி சந்து இல்லாமல் நல்லா செஞ்சு வச்ச அச்சு மாதிரி நல்லா தெளி அச்சு ஊற்றுற மாதிரி தெளிவான குழாம்பு அமைப்பு இருக்குதுங்க. இந்த கண்ணோட விற்பனை விலை அப்படிங்கிறது முப்பத்தி நாலாயிரம் ரூபாய்ங்க. விருப்பம் இருக்கிறவங்க தொடர்பு கொண்டு கேட்டு தெளிவுபடுத்தி எடுக்கும் எடுத்துக்கலாங்க. ஃபோட்டோக்கள் வீடியோக்கள் வேணாலும் தனிப்பட்ட முறையில் பெற்றுக்கொண்டு எடுத்துக்கங்க. அதுபோல் வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி நம்ம இடத்துல ஜாயிண்ட் வாடகை எங்கே இருக்குதுன்னு வந்து பார்த்திங்கன்னா மதுரை, திண்டுக்கல், அருப்புக்கோட்டை, தூத்துக்குடி, திருநெல்வேலி வரைக்கும் நம்ம இன்றைக்கி வண்டி மூணு கன்றுகள் ஏற்றி வண்டி போகுதுங்க. வேறு ஏதாவது அந்த பக்கம் இருந்து எடுக்கிற மாதிரி இருந்தாலும் இன்னொரு கன்று தாராளமாக வாங்கலாம். முன்ன பின்ன வாடகையில் பாதி வாடகை வர மாதிரி பண்ணிக்கலாமுங்க. பொதுவாக இந்த கண்ணை பொறுத்தளவுக்கு நல்ல நந்தி சிலையாட்டு இருக்கும். நல்ல மயில கண்ணாக வந்து சேருமுங்க. காயடிச்சு காது வாட்டினா தான் இந்த கண்ணோட முழு நோட்டமே தெரியும். அப்படியே பூச்சி கூடுறதுனால கொம்பு தலையில் தெளிவாக இருக்குது. திமிழமைப்பு புறமாடு தொட நல்லா ரெட்டநாடி உடம்புல நெஞ்சகலத்தில் தெளிவாக இருக்கக்கூடிய கன்று. யாருக்கு எந்த பயன்பாட்டுக்கு பிடிக்குதோ தெளிவுபடுத்தி பார்த்துட்டு கூப்பிடுங்க. நேரில் வர மாதிரி இருந்தாலும் தாராளமாக நீங்கள் நேரில் வந்து பார்த்து வாங்கிக்கலாமுங்க. விலை அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா ஒரு சில இடத்துக்கு நம்ம இடத்துக்கு வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் விலையில் ஜாஸ்தியாக தான் இருந்தாலும் கன்று குவாலிட்டியை கொண்டு வந்து போடுறோமுங்க.
ரெகுலராக நம்மளுக்குன்னு இருக்கக்கூடிய ஆடியன்ஸ் அவங்க கஸ்டமர் வந்து பார்த்திங்கன்னா நம்மகிட்ட தான் வாங்குவாங்க. அந்த கண்டிஷனில் இருக்கிறாங்க. வெளியிலையும் நிறைய சுற்றி பார்க்குறான் பார்க்குறாங்க. இன்றைக்கி ஆன்லைனில் வந்து பார்த்திங்கன்னா ஃபேஸ்புக், யூடியூப், இன்ஸ்டாகிராம்னு நிறைய வந்துருச்சு. நிறைய எல்லாமே பார்க்குறாங்க. இருந்தாலும் நம்மகிட்ட பார்த்துட்டு இந்த மாதிரி கன்று தான் வேணும்னு சொல்லி வச்சு வாங்குறவங்களும் நிறைய இருக்கிறாங்க. இல்லைனாலும் எப்படி இருந்தாலும் இன்றைக்கி கன்று போடுவாங்க, மாடு போடுவாங்க, பார்த்து வாங்கிக்கலாம் அப்படின்னு வெயிட் பண்ணக்கூடிய நண்பர்கள் நிறையா இருக்கிறாங்க. விலையில் ரெண்டு ஒன்று எச்சா இருந்தாலும் கன்றுகளை குவாலிட்டி இருக்குங்காட்டி டெய்லி விற்பனை செஞ்சிட்ருக்கிறவங்க. அதே மாதிரி குறைஞ்ச விலையில் தான் வேணும், எங்கள்கிட்ட அதிக பணம் இல்லை, காலக்கண்ணில் வந்து பார்த்திங்கன்னா பத்து டு பன்னெண்டாயிரம் வேணும்னு நினைக்கிறவங்களுக்கும் நம்ம தனிப்பட்ட முறையில் அனுப்பிச்சி கொடுத்து விற்பனை செஞ்சுட்டு தான் இருக்கிறோமுங்க. நம்ம சேனலை பொறுத்தளவுக்கு குவாலிட்டியில் நல்ல குவாலிட்டியாக கிடச்சா கண்டிப்பாக கொண்டு வந்து போடுறோம். விற்பனை வீடியோவில் நம்ம ரெண்டாவதாக பார்க்குறதுங்க செவலக்கன்று மற்றும் மயிலக்கன்றுங்க. ரெண்டுமே கன்று ரெண்டு நல்ல பெருவிட்டை வந்து சேரக்கூடிய கன்றுங்க. இந்த கன்றை பொறுத்தளவுக்கு நல்ல முறையாக வளர்த்த தெரிஞ்சவங்க, நாட்டு மாடுகள் மேலே பற்று இருக்கிறவங்க, ரொம்ப விருப்பம், அதாவது மாடுகள் கன்றுகள் பராமரிக்க தெரிஞ்சவங்க வாங்கினீங்கன்னா கண்டிப்பாக ஒரு நாளைக்கு நல்ல மாடுகளாக வந்து சேரும். அதே மாதிரி உங்களுக்கு கன்று ரெண்டுமே நல்ல தெளிவான பால் வர்க்கமான மாட்டோட கன்றுங்க. கன்று ரெண்டும் சுழி சுத்தம் தெளிவாக இருக்குங்க. லட்சுமி சுழி தாவணி சுழியோடு வேணுங்கிறவங்களுக்கு லட்சுமி சுழி தாவணி சுழியும் இந்த கன்றுல இருக்கும். மயிலக்கண்ணுக்கும் பத்து மாதம் ஆகுதுங்க, செவலக்கண்ணுக்கும் பத்து மாதம் ஆகுது. ரெண்டுமே சுழி சுத்தம் ஒரே மாதிரியான முகமைப்பில் இருக்குமுங்க. ரெண்டும் வெவ்வேறு மாட்டோட கன்று தான். கன்று ரெண்டும் ஜோடி கன்றுகளாக நல்லா ரெட்டநாடி உடம்புல நல்லா திமிழாததில் கைகால் ஊக்கத்துலைங்க. காங்கேயம் கன்றில் தெளிவான கண்ணா, ஜோடி கண்ணா, செவலை மற்றும் மயிலை கன்று, சுழி சுத்தமான கன்று தேடிட்டு இருக்க இருந்தீங்கன்னா இந்த கன்றை தேர்வு செய்யலாமுங்க. மற்றபடி மாடு நல்ல பால் வர்க்கத்துக்கும் கேரண்டி. ஏன்னா நம்ம தெரிஞ்ச இடத்துல அவ்வளோ ஒரு சிறப்பாக இருந்த கன்று ரெண்டுமே நல்லா வளர்த்தி வச்சுருக்கிறாங்க. தெளிவாக வாங்கிட்டு போய் நல்ல முறையாக வளர்த்த தெரிஞ்சவங்க கொண்டு போய் வளர்த்துனீங்கன்னா டாப்பான மாடுகளை வந்து சேருங்க நாளைக்கு. அதே மாதிரி உங்களுக்கு பொறுமை குணவனத்துலேயும் அதே மாதிரி ரொம்ப பொறுமைங்க, ரொம்ப குணவனமாக இருக்கும். எந்த இடத்துல என்ன கூப்பிட்டாலும் கிட்ட வந்துடும். அந்த மாதிரி நல்லா தெளிவான குணவனத்தில் இருக்குதுங்க. சுழி சுத்தம் தெளிவாக இருக்கும். மற்றபடி எந்த கழிப்புகளும் கிடையாதுங்க. விலையில் கொஞ்சம் முன்ன பின்ன எச்சா தான் இருக்குங்க இந்த கண்ணுகளை பொறுத்தளவுக்கு. அதனால தான் நம்ம ஆரம்பத்துலேயே சொன்னோம், நல்ல முறையாக வளர்த்து தெரிஞ்சவங்க வாங்கி வளர்த்துனீங்கன்னா இந்த கன்று ரெண்டும் மிக மிஞ்சின மாடுகளாக வந்து சேருங்க. வாய்க்கடிசு தீவனம் அடர் தீவனம் அந்தளவுக்கு நல்ல வாய்க்கடிசு இருக்குது, எல்லாமே தெளிவாகவும் இருக்குதுங்க. அதனால தான் நம்ம சொல்கிறது ஆரம்பத்துலேருந்தே கன்றுகளுக்கெல்லாம் வந்து ஒரு ஒரு மாதத்துலேருந்தே வந்து தவிடு புண்ணாக்கெல்லாம் வந்து கொஞ்சம் கொஞ்சம் வச்சு பழக்கிட்டோம்னா தான் நம்ம மாட்டில் பால் கறந்தது போக இருக்கிற பாலை குடிச்சு தவிடு தீவனம் மர தீவனம் எடுத்து வரும்போது கன்று நல்லா பெருவட்டாக வந்து சேருங்க. இந்த கன்று ரெண்டுக்கு பத்து மாதம் வயதுங்க. சுழி சுத்தம் தெளிவாக இருக்குங்க. வேணுங்கிறவங்க தொடர்பு கொண்டு கேட்டு எடுத்துக்கலாம். குணவனத்துலேயும் நல்ல குணவனமாக இருக்குங்க. இந்த கன்றுகளோட விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா அறுபத்தி ரெண்டாயிரம் ரூபாய்ங்க. ரெண்டு கன்றும் ஜோடியாக கொடுக்குறோம். நல்லா வளர்த்த தெரிஞ்சவங்க வாங்கிட்டிங்கன்னா ஒரு பிரயோஜனமாக இருக்கும் அப்படிங்கிறக்காக தெளிவாக சொல்லி கொடுக்குறோங்க. இந்த லட்சுமி சுழி தாவணி சுழி இதெல்லாம் கேட்குறவங்களுக்கு அந்த மாதிரி சுழியிலும் இந்த கண்ணில் இருக்குது. அது இருக்குது அப்படிங்கிறங்காட்டி விலை எதுவும் கிடையாதுங்க. பொதுவாகவே இந்த இருக்க வேண்டிய சுழி ஸ்தானத்தில் தெளிவாக இருந்தாலும் இந்த கன்று ரெண்டுக்கும் நல்ல விலை கொடுத்து வாங்கியிருக்கிறவங்க விருப்பம் இருக்கிறவங்க தொடர்பு கொண்டு கேட்டு எடுக்கிறவங்க எடுத்துக்கலாம்.
வீடியோவில் பார்த்துட்டு இருக்கிறேங்க ஒரு பதினாலு மாதமான செவலை கன்று, கிடாரி கன்றுங்க. பல் போடுறதுக்கு இன்னொரு ஆறு மாதம் ஆகுங்க. கண்ணுக்கு வயது ஒரு பதினாலு பதினஞ்சு மாதம் ஆச்சு. நல்ல வாய் கடிச்சுங்க. இருந்த இடத்துல ரொம்ப வாடலும் இல்லாமல் ரொம்ப உங்களுக்கு கறிப்பொடியிலையும் இல்லாமல் ஒரு தரமாக வளர்த்தி வச்சுருக்குறாங்க. புறங்காட்டில் மேய்ஞ்ச மாடு. அதே மாதிரி தீவனம் அடர் தீவனம் வாய் கடிச்சு குப்பையில் கொண்டு போய் கட்டினீங்கனாலும் பயங்கரமாக சாப்பிடுங்க. அந்தளவுக்கு நல்ல வாய் கடிச்சு இருக்குது. குறைப்பழுது கழிப்பு சொல்லி இல்லைங்க. நல்ல வாழை இருக்கும், பின்மாடு ஏற்றம். செவலை வந்து பார்த்திங்கன்னா ஒரு வெளுப்பான செவலையாக வந்து சேரும். அது வந்து டார்க்காக ரத்த செவலையாக வராதுங்க, ஒரு வெளிச்சமான செவலை. கண்ணு நல்ல பெருவிட்டு இருக்குங்க. இப்போயே வந்து பார்த்திங்கன்னா பதினாலு படி உயரத்தில் இருக்கும். வீடியோவில் பார்க்குறதுக்கு உங்களுக்கு கொஞ்சம் சின்னதாக தெரியல. சுழி சுத்தம் தெளிவாக இருக்குங்க. இன்னும் மூக்கணம் குத்தப்படாமல் இருக்குது. வேணால் நம்ம மூக்கணம் வேணாலும் குத்தி அடைச்சி கொடுத்துடலாமுங்க. வாய் கடைசல் நல்ல வாய் கடைசல் இருக்குது. எந்த விதமான தப்பு தவறும் இல்லைங்க. பல் போடுறதுக்கு இன்னும் ஆறு மாதம் ஆகும். சுழி சுத்தம் தெளிவாக இருக்கும். எதை கொடுத்தாலும் வாங்கி சாப்பிடக்கூடிய அளவுக்கு நல்ல வாய் கடைசல் இருக்கக்கூடிய கண்ணுங்க. செவலை கன்று, கிடாரி கன்று. நல்லா கண்ணாமூலிங்க. கொம்பு வந்து பார்த்திங்கன்னா நாளைக்கு வட்டம் அடித்த மாதிரி தான் வரும். ஒரு தூள் அடி அடித்தூள் வந்து பார்த்திங்கன்னா கனமாக தெரியும். மற்றபடி உங்களுக்கு உடம்புல நோட்டத்தில் எல்லாமே தெளிவாக இருக்குங்க. இந்த கண்ணோட விற்பனை விலை நிலவரம் அப்படிங்கிறது இருபத்தி எட்டாயிரம் ரூபாய்ங்க. ஒரு சிலருக்கு வந்து சந்தேகம் வரலாம். என்ன சந்தேகம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு பதினாலு மாதமான கன்று இருபத்தெட்டாயிரம் விலை போட்டிருக்கிறீங்க, பொடி கண்ணில் ரெண்டு அறுபத்தி ரெண்டாயிரம் விலை போட்டிருக்கிறீங்க அப்படின்னு. அது அதுக்கு தகுந்த குவாலிட்டிங்க. பணம் போடுறதுக்கு தகுந்த மாதிரி பொருள் கிடைக்கும், பொருளுக்கு தகுந்த மாதிரி விலை இருக்கும் அப்படிங்கிறது எல்லாத்துக்குமே தெரியும். விருப்பம் இருக்கிறவங்க இந்த பதிவில் எந்த மாடு எந்த கன்று பிடிச்சிருந்தாலும் மேலே கொடுத்துருக்க நம்பருக்கு சரி பார்த்து கூப்பிட்டிங்கன்னா எடுத்துக்கலாமுங்க. நேரில் வர மாதிரி இருந்தாலும் காலையில் ஆறு மணிலேருந்து சாயந்தரம் நீங்கள் ஆறு மணி வரைக்கும் வாங்க. வெளியூர் வெளி மாவட்டத்துலேருந்து பேருந்து மூலியமாக வர மாதிரி இருந்தாலும் நம்ம ஃபார்ம் ரெண்டு இடத்துல இருக்குது. உங்களுக்கு என்ன தேவைன்னு சொல்லுங்கள். அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம எங்கே இருக்குன்னு நம்ம அதுக்கு வர சொல்கிறோம். அந்த பேருந்து நிலையத்துக்கு வந்துட்டிங்கன்னா அங்கேருந்து கூட்டிகிட்டு போகிறதுக்கு உண்டான வாகன வசதி நூறு சதவீதம் பண்ணி கொடுத்துட்றோம். நேரில் வர்றவங்க முன்கூட்டியே ஃபோன் பண்ணிவிட்டு வந்துடுங்க. வீடியோ போடுறதுக்கு முன்னாடி மாடுகள் கன்றுகளை பார்க்கணும் அப்படின்னா இன்றைக்கி மதியம் பன்னெண்டு மணிக்கு முன்னாடி காலையில் வந்துட்டிங்கன்னா மதியம் போடக்கூடிய விற்பனை பதிவுகளை பார்த்துக்கலாமுங்க. மீண்டும் நாளை ஒரு நல்ல பதிவுகளை சந்திக்கிறோம் அப்படின்னு தெரிவித்துக்கொண்டு விடைபெறுகிறோங்க. நன்றி, வணக்கம்.